வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஒரு மனிதனுக்கு எத்தனையோ திறமைகள் உள்ளே அடங்கியிருக்கும். ஆனால் அதை நினைத்து அவன் செயலில் காட்டாமல் தன்னுள் கர்வப்பட்டு கொண்டே இருந்தானேயானால் ஒரு நாள் அந்த கர்வமானது கடவுளால் அடக்கப்படும் என்னும் அருமையான செய்தியை சொல்வதுதான் இந்த மகாபாரத கதை. ஒருமுறை paandu காட்டில் தான் இறக்கும் தருவாயில் தன் ஐந்து மகன்களையும் அழைத்து, தான் இறந்தவுடன் என் உடலை அனைவரும் தின்று விடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு முக்காலமும் உணரும் சக்தி கிடைக்கும் என்று கூறி இறக்கிறான். ஐவரும் என்ன செய்வது என்று புரியாமல் நின்று கொண்டிருக்க, அப்பொழுது அங்கே வந்த கண்ணன் அவர்களை பார்த்து, ஏன் இப்படி நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அனைவரும் தன் தந்தை சொன்னதை கூறினார்கள். அதை கேட்டவுடன் கிருஷ்ணன் சிரித்துவிட்டு, அடடா, அவர்தான் இறக்கும் தருவாயில் தன் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் ஏதோ சொல்லி இருக்கிறார் என்றால் நீங்களும் அதை நினைத்து கொண்டா நிற்கிறீர்கள்? வாருங்கள், இந்த உடலை தகனம் செய்வதற்கு காட்டுக்குள் சென்று விறகு எடுத்து வரலாம் என்று கூறிவிட்டு புறப்பட்டனர். புறப்படும் பொழுது சகாதேவனை பாண்டுவின் உடலுக்கு காவலாக வைத்துவிட்டு அந்த ஐந்து பேரும் புறப்பட்டு சென்றனர். சகாதேவன் தன் தந்தை எதற்காக அப்படி கூறினார் என்று நினைத்து கொண்டே தந்தையின் அந்த இறுதி ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தன் தந்தையின் சுண்டு விரலை உடைத்து விழுங்கி விடுகிறான். இங்கே காட்டுக்கு சென்ற அனைவரும் விறகு கட்டைகளை தலையில் சுமந்து கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது பீமன் தலையில், தர்மன் தலையில், அர்ஜுனன் தலையில், நகுலன் தலையில் அந்த விறகு சுமைகள் பொருந்தி இருக்கிறது. அனைவரும் களைப்போடு வருகிறார்கள். ஆனால் கிருஷ்ணன் சுமந்து கொண்டு வந்த அந்த விறகு கட்டையோ அவன் தலையிலிருந்து ஓரடி உயரத்தில் அழகாக மிதந்து கொண்டு வந்தது. இதை பார்க்கிறான் சகாதேவன். நான்கு பேரும் தன் தலையில் இருந்த சுமையை அப்பாடா என்று இறக்கி கீழே வைத்துவிட்டு இளைப்பாறுகின்றனர். அதே போல கிருஷ்ணனும் தன் தலையில் இருந்த சுமையை இறக்கிவிட்டு அப்பா என்று களைப்போடு அமருகிறான். அதை கண்ட சகாதேவன் கண்ணனை நோக்கி சென்று, கிருஷ்ணா, என் சகோதரர்கள் தலையில் சுமையை சுமந்து கொண்டு வந்தார்கள். எனவே களைப்பாக அவர்கள் அதை கீழே போட்டுவிட்டு ஓய்வெடுக்கிறார்கள். நீதான் விறகு கட்டையை சுமக்கவே இல்லையே, அந்த கட்டை உன் தலைக்கு மேலே மிதந்து கொண்டு தானே வருகிறது, அப்புறம் ஏன் முறை களைப்பாக இருப்பது போல் தோன்றுகிறாய் என்று கேட்டான். இதை கேட்டவுடன் கிருஷ்ணனுக்கு விளங்கிவிட்டது, நாம் சென்றவுடன் இவன் ஏதோ ஒன்று செய்திருக்கிறான் என்று நினைத்து கொண்டு சகாதேவனை பார்த்து என்ன செய்தாய் என்று கேட்டான். அப்பொழுது சகாதேவன், நீங்கள் சென்ற பிறகு என் தந்தை பாண்டுவின் அந்த கடைசி ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அவரது சுண்டு விரலை நான் விழுங்கிவிட்டேன் என்று சொன்னான். இதை கேட்டவுடன் கிருஷ்ணன், சகாதேவா, நீ அதை உண்டு விட்டாய், உனக்கு இனிமேல் முக்காலமும் தெரியும், தேவ ரகசியம் போன்ற எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய அனைத்தும் உனக்கு தெரியும். ஆனால் அதையெல்லாம் நீ வெளியில் சொல்லக்கூடாது, சொன்னால் பெருந்துன்பங்களும் நிகழக்கூடாதவையெல்லாமும் நிகழும். எனவே நீ எதையும் வெளியில் சொல்லாமல் உனக்குள் வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்று சத்தியம் வாங்கிவிட்டார். சகாதேவனும் அதற்கு சரி என்று சத்தியம் செய்து கொடுத்து விடுகிறான். துரியோதனனும் கூட போருக்கு நாள் குறிப்பதற்காக சகாதேவனிடம்தான் வந்து கேட்டான். சகாதேவனும் போருக்கான நாள் குறித்து கொடுத்தான். அந்த அளவிற்கு சகாதேவன் ஜோதிட கலையின் மேல் மிகுந்த பற்றும் ஆர்வமும் கொண்டிருந்தான். பிறகு குருஷேத்திர போர் முடிந்த பிறகுதான் கர்ணன் தன்னுடைய சகோதரன் என்பது தெரிய வந்தது. தான் ஜோதிட கலையில் எவ்வளவு வல்லவனாக இருந்தாலும் கர்ணன் என்னுடைய சகோதரன் என்ற விஷயம் தெரியாமல் போய்விட்டதே என்று மிகவும் வருந்தி கண்ணனிடம் கேட்டான். கர்ணா, நான் இந்த ஜோதிட கலை என்பது மிகவும் உண்மையானது என்று நம்பினேன், ஆனால் அதுவும் பொய்தான் என்று கூறினான். ஏன் அப்படி கூறுகிறாய் சகாதேவா என்று கேட்டதற்கு, எல்லாமும் இந்த ஜோதிட கலையில் எனக்கு தெரிந்தது, ஆனால் கர்ணன் என்னுடைய சகோதரன் என்னும் அந்த உண்மை தெரியாமல் போனதே, எனவே ஜோதிட கலை பொய்தானே என்று வேதனையுடன் கூறினான் சகாதேவன். இதை கேட்டவுடன் கிருஷ்ணன், எல்லாருக்கும் எல்லாமும் தெரிந்துவிட்டால் கடவுளுக்கு இங்கே என்ன வேலை, எனக்கு இங்கே என்ன வேலை இருக்கிறது என்று கேட்டவுடன் சகாதேவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அப்பொழுதுதான் தான் தன்னுடைய கலையில் திறமை எந்த அளவு கர்வம் கொண்டிருந்தோம் என்பதை அவன் உணர்ந்து கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டான். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கின்ற திறமைகள் எல்லாம் அவனுக்கு பணிவும் அடக்கமும் இருந்தால் மட்டுமே அந்த திறமைகளால் அவன் பிரகாசிக்க முடியும். அது இல்லை என்றால் அவனுக்குள் அந்த திறமை அப்படியே மழுங்கிதான் போய்விடும் என்பதை உணர்த்தும் அழகான அறிவான கதை இது. என்ன மக்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்திட்டு அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம்.